Welcome to my channel Pudhu Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாம்பார் பொடி எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் பொடி இருந்தால் போதுங்க, நமக்கு கவலையே வேணாம். சாம்பார், வெத்த குழம்பு, ரசம், காய் எல்லாத்துக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, தனியாங்க ஒரு 800 தனியா எடுத்துக்கங்க. அப்புறம் மிளகா, உங்களுக்கு நீட்ட மிளகா வேணும்னாலும் சரி குண்டு மிளகா வேணும்னாலும் எடுத்துக்கங்க. 800 தனியாக்கு அரை கிலோ மிளகா எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நீட்ட மஞ்சள் 100, அப்புறம் 1.5 டம்ளர், பெரிய டம்ளருங்க, 1.5 டம்ளர் துவரம்பருப்பு, அதே டம்ளரால் 3/4 டம்ளர் கடலைப்பருப்பு, 50 மிளகு, அப்புறம் ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வெந்தயம். இவ்வளோதாங்க நமக்கு இந்த சாம்பார் பொடிக்கு தேவையானது. இப்போ நான் சொன்ன எல்லா பொருட்களையும் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா வெயில் சீசனாக இருந்தால் பிரச்சனையே இல்லைங்க. நல்ல மொட்டை மாடியில் ஒரு காட்டன் துணியை போட்டு இது எல்லாத்தையும் நல்லா அழகாக பரப்பி நல்லா ஒரு 4 நாள் நல்ல வெயிலில் காய வச்சுட்டு நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். தாராளமாக ஒரு 5 பேர் இல்லை 6 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு ஒரு மாதம் 1.25 மாதம் கண்டிப்பாக தாராளமாக வரும். வாசனையும் போகாது. நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கலாம். வெயில் சீசன் இல்லைன்னா இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கலாம். மழை காலத்தில் குளிர் காலத்தில் சிம்லியே வச்சு கருகாமல் நல்லா வறுத்து நீங்கள் டப்பாவில் போட்டுக்கிட்டு ஆறினவுடனே மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. வாசனையும் போகாது, இன்னும் நல்லாவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.